விஜய் அரசியலில் பால்வாடி குழந்தை, பச்சை புள்ள, அரசியல் பண்ண தெரியாது, அவர் ஒரு யூகேஜி எல்கேஜி, இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் சகட்டு மணிக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ரைட், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறமா வந்து கட்சி, தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி ஆரம்பித்து இரண்டாவது ஆண்டு அடியெடுத்து வைக்கப் போகிறது. இன்னும் அதுக்கும் ஒரு வாரம் தான் இருக்குது, பிப்ரவரி 2ஆம் தேதி. இதெல்லாம் ரைட்டு, இது ஒரு பக்கம். அப்புறமா வந்து அவர் வெளியே வந்து அரசியலே பண்ணல, மக்களை சந்திக்கலை, தேர்தல் 2026 நெருங்கி வந்துருச்சு, நம்ம கூடலாம் கூட பேசியிருந்தோம். அது விஜய் மீது உள்ள ஒரு அக்கறை. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன், நான் யாருடைய ரசிகனோ யாருடைய தொண்டனும் கிடையாது, நான் ஒரு பத்திரிகையாளர். இதெல்லாம் தாண்டி விஜய் பரந்தூருக்கு வந்து அந்த மக்களை சந்திச்சு போறார் இல்லைங்களா, அதன் பிறகு அவரிடத்தில் நிறைய மாற்றங்கள் அப்படின்ற அவரை சுற்றி உள்ள ஆட்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு 2 பேர் கூட சொன்னாங்க. இந்த பரந்தூருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இந்த களப்பணியில் தொடரணும், இனிமேல் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு முடிவோடு வந்தாச்சு அப்படின்னு வேங்கை வயலில் கூட போக போகிறாரு அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். திருத்துப்புன்னு நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா அந்த வேங்கை வயல் சம்பவம், அந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும், வந்து குடிநீரில் பணம் கலக்கப்பட்ட அந்த சம்பவத்தில் இன்னும் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க இல்லையே அப்படின்னு அதுக்கு தான் நீதி கேட்டு விஜய் புறப்பட்டு போக போகிறார் அப்படின்னா பரந்தூர்லேயே ஒரு பரபரப்பு ஏற்பட்டுச்சு, வேங்கை வயல்லேயே ஒன்று ஏன் ஏன் இது மாதிரியான ஒரு பரபரப்புன்னு ஒரு 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்துள்ளார்களாம். அது ஒரு பக்கம். விஜய் வராருன்னு சொன்ன உடனே தான் இந்த இதுவா அப்படின்ற மாதிரி விமர்சனங்களும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொன்று என்னன்னா, எங்க உங்க கட்சிக்குள்ளேயே நிறைய குளறுபடிலாம் இருக்குது, நிறைய இதுவெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முதல்ல சரி செய்யுங்க விஜய், ஏன் இப்படி? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நீங்க விஜய் வந்து மக்களை சந்திக்கல அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அவர் கண்டிப்பாக சந்திப்பார், அதுக்கான கேரவன்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. நாங்கள் வந்து தலைவரே எங்களால் சந்திக்க முடியல. அதாவது அங்க இருக்கிற தொண்டர்கள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அவங்களாம் சொல்றது என்னன்னா, இங்க குட்டி குட்டி தலைங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த தலைங்கெல்லாம் தாண்டி ஒரு பெரிய தலை ஒருத்தர் இருக்காரு, புஷி ஆனந்த்னு. அவரை சந்திக்கிறது பெரிய விஷயமா இருக்கு, அவர் கூட சந்திச்சு வரோம். ஆனா அதுக்கப்புறம் எங்களுடைய ரியல் தலைவரை போய் சந்திக்கவே முடியல, அவர் கூட போட்டோ எடுக்க முடியல, பேச முடியல, எல்லாத்தையும் இவரே தடுப்பணை மாதிரி தடுத்து நிறுத்துறாரு. ஒரு ஆறு போச்சுன்னா இடையில தடுப்பணை கட்டுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி தடுப்பணையா தடுத்து நிறுத்திடுறாரு. ரொம்ப காலம் அந்த குற்றச்சாட்டு விஜய் சரி, ஏன்னா விக்கிரவாண்டியில 10 லட்சம் பேர் சேர்ந்து மிகப்பெரிய மாநாடா அப்படி தெறிக்க விட்டாங்க. அந்த மேடையில அந்த ஏற்பாடு பண்ண நிர்வாகிகளுக்கு, தொண்டர்களுக்கு, தோழர்களுக்கு பேரை சொல்லி ஒரு நன்றி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு நிறைய அந்த மாதிரியான இதெல்லாம் இருந்தது. வந்தார், கேரவன்லேருந்து வந்தார், பேசினாரு, கேரவன்ல ஏறினாரு, கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு. இப்போ என்னன்னா, நாங்கள் ஏன் எங்கள் தலைவரை மீட் பண்ண முடியல, என்ன காரணம், ஏன் இந்த தலைவர் காதுக்கு போகாதா, உள்ள ஏகப்பட்ட குளறுபடிகள்லாம் இருக்கு அப்படின்னு பொழுது வழக்கம் போல புஸ்ஸி ஆனந்த் வந்து அவர் வந்து ஒரு பொதுச் செயலாளரை தாண்டி விஜயோடைய ஒரு ஃபேன் பாயாவே மாறிடுவார். பரந்தூர்ல கூட பார்த்தோம், வந்து மைக்கெல்லாம் பிடிச்சி, டேய் தம்பி பச்சை சட்டை இறங்க இறங்க, கட்டம் போட்ட தம்பி சீக்கிரம் இறங்க, அங்கிருந்து அங்க நிக்காத ராஜா. அது ஒரு வித்தியாசமான ஒரு களப்பணி தாங்க வந்து. அவருடைய எனர்ஜியை இது பண்ணாலும் சரி, அவர் அங்க முதன்மையா இருக்கிறார் அப்படின்றது காட்டுறது அது ஒரு அவர் மேல விஜய் மேல உள்ள விசுவாசம் கூட நம்ம சொல்லலாம்.
இதெல்லாம் தாண்டி மிக சமீபமாக இந்த பொறுப்புலாம் கொடுக்கறதுக்கு நிறைய பணம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி ஆடியோலாம் நிற்காச்சு, சில வீடியோ காட்சிகள் வந்தது. தாவேக்கால முக்கியமான பொறுப்புகள், குறிப்பாக மாவட்ட ரீதியில் மாவட்ட தலைவர்கள் மாதிரியான மாவட்ட அளவிலான செயலாளர்கள், பொருளாளர்கள் பதவிக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சத்திலிருந்து பேரம் பேசப்படுகிறது. அது விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லேயே நின்று பேசந்தா ஒரு ஆடியோலாம் கூட வந்திருந்தது. மாநாடு நடந்த இடம் விக்கிரவாண்டி, விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல நின்று பேசுந்தா ஒரு விஷயம் வந்தது. அதுவும் குறிப்பாக வட மாவட்டங்கள்ல அதிகம் இது இந்த மாதிரியான பேரம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அதை நிறைய மறுத்தாரு. இன்னொரு சாட்டு கூட அதுல எந்த அளவுக்கு ஆதாரம் இல்லை, அதை வந்து புஷி ஆனந்தே பேசினாரு, அவர் தான் பேசுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம் இருந்தது. புஷி ஆனந்த் அப்படி காசு வாங்கி தான் அவர் வளரணும்னு அவசியம் இல்லை, அவர் இயல்பாகவே கொஞ்சம் வசதியானவர் தான், அதையும் நம்ம சொல்லி ஆகணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்குள்ள வந்து ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அவரே தன்னை அடுத்த விஜய் மாதிரி, அடுத்த விஜய் இல்லை விஜய் மாதிரி அவர் நினைச்சுக்கிட்டு அவர் இது பண்ணும் பொழுது இது மாதிரிலாம் இறங்கி பண்ணுவாரான்னு தெரியல. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு ஒரு புகைச்சல் ஒன்று இருந்துகிட்டே இருக்குது. இது மாதிரி வந்து பதவிக்கு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இது எதிர்கட்சியோட சதியா அப்படின்லாம் போது இல்லைங்க, உள்ள இருக்குங்க அப்படின்ற ஒரு விஷயம். இதுக்கெல்லாம் இந்த பூனைக்கெல்லாம் மணியை கட்டுறது தலைவரால் மட்டும்தாங்க முடியும். ஆனால் தலைவரை பார்க்கறது எங்களால் பெரிய கஷ்டமா இருக்கு. இது ஒரு பக்கம். ஜான் ஆரோக்கியசாமியினுடைய ஆடியோ, அந்த ஆடியோ தான். அந்த ஆடியோ உண்மை இல்லது பொய் அப்படின்னு தவெக தரப்புல இருந்து எந்த பதிலும் இல்லை. அப்போ மேபி உண்மையா கூட இருக்கலாம். அது அவர் என்ன சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, ஏங்க இன்னைக்கு நான் வந்து ஒரு பகல்ல ஒரு விஷயத்த தலைவர்கிட்ட பேசுறேன், விஜய் சார்கிட்ட பேசுறேன், சார் இந்த மாதிரி விஷயம் இந்த மாதிரி பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம், இது எப்படி பண்ணலாம் அப்படின் பொழுது மறுநாள் காலையில ஒரு 8 மணிக்கு எனக்கு ஒரு ஃபோன் வரும். யாருக்கிட்ட இருந்து? அவர் ஆனந்த் சார்கிட்ட இருந்து வரும். ஆனந்த் சார் நான் சொல்ல, சார் நேற்று சார்கிட்ட இதெல்லாம் பேசுனீங்களா சார் அப்படின்னு. எனக்கு கப்புன்னு ஆகிடும். வந்து ஒரு தலைவரிடம் சில விஷயங்களை தலைவர்கிட்ட மட்டும்தான் பேச வேண்டியதாக இருக்கும். அது ரகசியமாக கூட இருக்கலாம். ஏன்னா இவர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி ஒரு ஐடி விங்கோடைய ஒரு பொறுப்பாளர் வந்து அவரு தான் அந்த தேர்தல் வியூகம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் கணித்து தருவர். மாற்றம் முன்னேற்றம் டாக்டர் அன்புமணி ராமதாஸுக்கு அவர் தான் தேர்தல் வியூகம் வகுத்து தந்தவர் வந்து. அப்படி ஒரு அடிப்படையில் சில ரகசியங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் சொல்றேன் நான். ஒரு சமயம் நைட்ல பேசும்பொழுது ஆனந்த் சார் அவர்களே அவர்கிட்ட இருந்து போட்டு வாங்கிடுறாரா இல்லை பேச்சுவாக்கில் அப்படியே பேசும்போது விஜயே சொல்லிடுறாரான்னு தெரியல. இது நல்லது கிடையாது. வந்து எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஊர்ல கூட சொல்லுவாங்க, கணவன்கிட்ட மனைவியும் மனைவி கிட்ட கணவனும் சிலதெல்லாம் மறைச்சுதான் ஆகணும்னுவாங்க. எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. ஒரு தந்தை கிட்ட மகனும் மகன் கிட்ட தந்தையும் சிலதெல்லாம் வந்து ஓப்பனா சொல்லிட முடியாது அப்படின்வாங்க. ஆனா இவர் எல்லாத்தையும் கொட்டிடுறாரு. மறுநாள் வந்து அவர் என்கிட்ட கேட்கிறாருன்னு இதுல எங்கிருந்து நம்ம வந்து ஒரு ஒரு எங்கிருந்து ரகசியத்தை என்னால சொல்ல முடியும்? இப்படியே போனா 1% கூட ஓட்டு வாங்க மாட்டீங்க நீங்க அப்படிலாம் சகட்டு மணிக்கு ஒருமையெல்லாம் பேசினார்.
அவருடைய ஆதங்கத்தை பேசினார். அதை யார் டேப் பண்ணி போட்டாங்க என்னன்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் மறுபடியும் சொல்கிறேன், தவெக தரப்பிலிருந்து இது வரைக்கும் அதற்கு வந்து இது பொய், இது வந்து உண்மை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வரல. இந்த விஷயமும் விஜயை பெரிய அளவில் ஒரு பாதிப்பு உண்டாக்கிறது. கண்டிப்பாக ஒரு தலைவராக வந்து எங்க ஒரு ஒரு கூட்டத்துக்கு ஒரு நடிகைங்க, நான் வந்து ஒரு மாசம் உள்ள நடிகன் தான், ஒரு 250 கோடி வாங்குற ஒரு நடிகன் தான். இன்னைக்கு வந்து இன்னைக்கு படம் தளபதி 69 இந்த மாசம் வருதுன்னா பெரிய ஹிட், அது வந்து பெரிய ஹிட்டு, பெரிய ஓப்பனிங் அது. அப்படி இருக்கிற ஒரு நபர் வந்து ஒரு அரசியலுக்குள்ள வராரு, ஒரு 10 லட்சம் பேர் வராங்க, வண்டியை பின்தொடர்ந்து வராங்க. ஒரு பரந்தூர்ல அப்படியாப்பட்ட கூட்டம் வந்து சேருது. ஆல் இந்தியா லெவல் பரந்தூர் வந்த செய்தி வந்து போய் சேருது. அங்குள்ள மக்களே சொல்றாங்க, 910 நாட்களாக அங்க நாங்க போராடிக்கிட்டு இருக்கோம், 35 தலைவர்கள் வந்திருக்காங்க, 36வது தலைவராக விஜய் வந்த பிறகுதான் இது நேஷனல் லெவல்ல பேசப்பட்ட விஷயமா மாறுது. இதெல்லாம் விஜய் கவனிச்சுப்பாரு. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்களை நியமிப்பதற்கு தாவேக்காவிலிருந்து கணிசமான தொகை மறைமுகமாக வாங்கப்படுகிறதுன்னு கூப்பிடியா எல்லாரையும் வந்து 120 மாவட்ட செயலாளர்கள் 120 பேரையும் வர வச்சாச்சு. இன்னைக்கு காலையில 8 மணில இருந்து நேர்காணலே நடக்குது. வந்து நேரடியா விஜயை வந்து புஷி ஆனந்தே வெளியே இருந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் வெளியே நில்லுங்க, நான் மட்டும் இருக்கிறேன். ஒரு கேமரா போட்டாச்சு, கேமரா மட்டும் ஆன் பண்ணிட்டு நீ கிளம்பிடு. கேமராமேன் கூட கிடையாது. விஜய நேருக்கு நேர் கேள்வி. அந்த கேள்விகள் என்ன விஷயம் அப்படின்னா, விஜய் ரசிகர் மன்றம் நாளைய தீர்ப்புல இருந்து, அப்புறம் விஜய் மக்கள் இயக்கம் எஸ் ஏ சந்திரசேகர் ஆரம்பிச்சது, அப்புறம் தமிழக வெற்றி கழகம் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி ஆரம்பிச்சது. இந்த மூன்றுத்திலும் சிறப்பாக பணியாற்றவர்களுக்கு முன்னுரிமை, ஆரம்பத்திலிருந்து இருக்கிறவங்களுக்கு. இடையில மக்கள் இயக்கம் அல்லது கட்சி இதுல வந்து கவனத்தை பெற்றவர்களுக்கு ஒரு உரிமை. இப்படியா அந்த பொறுப்பை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த ஃபார்மோடு சேர்ந்து அவங்களுடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி இதெல்லாம் வந்து இணைச்சாகணும். இணைச்சிட்டு 5 முக்கியமான விஷயங்கள், அது ஊரு பேரு, அப்பா அம்மா என்ன தொழில் பண்றீங்க, ஏது உங்க இது என்ன குலம் என்ன கோத்திரம் என்ன, இதெல்லாம் எழுதிட்டு போகணும். ஓகே, முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த காலகட்டங்கள் விஜய் ரசிகர் மன்றமாக இருந்தபோது, நற்பணி இயக்கமாக மாறியபோது, தமிழக வெற்றி கழகமான போதும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் 5 நல்ல விஷயங்களை என்ன விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க, 5 முக்கியமான விஷயங்கள், 5 கவனம் பெற்ற விஷயங்கள். அது ரத்த தானமாக இருக்கலாம், அப்போ ஆரம்பத்தில் ஒரு நோட்டு புத்தகம் கொடுத்துருக்கலாம், வேற ஏதோ ஒரு தண்ணீர் பந்தல் அமைச்சிருக்கலாம். அப்போ அது மாதிரி தானே பண்ணியிருக்க முடியும். ஒரு தமிழக வெற்றி கழகமாக மாறின பிறகு ஒரு சாக்கடையை சரி பண்ணியிருக்கலாம், ஒரு முதியோர் பென்ஷன் யாருக்காவது போய் வாங்கி கொடுத்துருக்கலாம் போய். இப்படியா 5 முக்கியமான விஷயங்கள். அதை என்னன்னா ஃபார்ம் ஃபில்அப் பண்ணது தவிர நேரடியாகவே அவர் வாய்மொழியா விஜய் கேட்டதாக ஒரு தகவல். முக்கியமான ஒரு விஷயம், இங்க பேசுறத எங்கேயும் பகிரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயம். உங்க மாவட்டத்துல எப்படி இருக்கு, சிறப்பாக ஒர்க் பண்றாங்களா, உள்ள ஏதாவது உள்ளடி பாலிடிக்ஸ், உட்கட்சி பூசல் ஏதாவது நடக்குதா, நீங்க எப்படி பண்றீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனையை என்னிடம் நேரடியாக சேர்ப்பதற்காக ஒரு மின்னஞ்சல் அல்லது ஒரு ஹெல்ப்லைன் ஒரு எண்ணு கொடுக்கப்படும். இதெல்லாம் தாண்டி உங்களிடம் செயலாளர் சரியாக நடந்து கொள்கிறாரா அப்படின்ற ஒரு விஷயம், உங்களிடம் யாராவது பணம் கேட்டு டிமாண்ட் பண்ணாங்களா, அதை ரொம்ப முக்கியமா சொல்லுங்க, பயப்படாதீங்க, தைரியமா சொல்லுங்க நீங்க. இதற்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நிமிஷம் விஜய் எடுத்துக்கொண்டதாக ஒரு தகவல். ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். இங்க வந்து விஜய்லாம் ஒரு பேட்டிக்குன்னு போனோம்னா அப்பெல்லாம் அதிகபட்சமா வந்து ஒரு 15 நிமிஷம் பேசுவார். கேள்விக்கு நம்ம கேள்வி பெருசா ஒரு 5 வரியில கேள்வி கேட்டோம்னா ஒரே வரியில பதில் சொல்லிடுவார், தெரியாதுங்கண்ணா அப்படின்ட்டு போயிடுவார். அப்படியேப்பட்ட ஒரு அரசியலுக்குள்ள வந்தாச்சு, தவெகவுடைய தலைவராக வந்தாச்சு அப்படின்னா ரைட்டு, இந்த 20-25 நிமிஷம் கேள்வி. வெளியே அந்த நேர்காணல் முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு அந்த நியமன கடிதம், நீங்கள் பொறுப்பாளர், இப்போ அரியலூர் மாவட்டம் இந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் நீங்கள் பொறுப்பாளர் ஆகிட்டீங்கன்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்ட ஒரு கடிதத்துடன் சேர்த்து ஒரு வெள்ளி நாணயம், அவர் படம் போட்ட வெள்ளி நாணயம், ஒரு புகைப்படம் கொடுத்தாச்சு வந்து. இதை தவிர பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தினுடைய செயற்குழு உறுப்பினர்கள் 10 பேர், பொருளாளர், அப்புறம் செயலாளர், இணை செயலாளர், அவங்கள நேர்காணல் கூப்பிடல, ஆனால் அவங்களுக்கும் அந்த நியமன கடிதம் அது வெள்ளி நாணயமும் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு. இப்போ அந்த இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த வீடியோ பேசுற வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. நிச்சயமா விஜய் வந்து பிரஸ்ஸை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. காரணம் அவங்க கட்சி சம்மந்தப்பட்டது தான். குறிப்பா உங்களுக்கு என்ன குறை இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னன்னா, உங்களை நாங்க நேரடியாக சந்திக்க முடியல, சில குறைகளை உங்களிடம் எங்களால் நேரடியாக சமர்ப்பிக்க முடியவில்லை, உங்களை பார்த்து சொல்ல முடியல. பல ஏரி, பல மடு, பல ஆறு, பல இதுவெல்லாம் தாண்டி உங்களை ரீச் பண்றது பெரிய கஷ்டமா இருக்குன்னா அந்த ரீச் பண்றது ரொம்ப ஈஸியா மாத்திடுறேன் நான். இதெல்லாம் தாண்டி 2026 தேர்தல் களத்துல நீங்க அர்ப்பணிப்போட நீங்க வந்து பணிபுரியணும். உங்க ஏரியாவுக்கு நான் அவசியம் வரேன். எல்லாரும் வச்ச கோரிக்கை என்னன்னா, எங்க ஏரியாவுக்கு வரணும், நீங்க எங்க பகுதிக்கு வரணும் தலைவரே, தளபதி அப்படின்னு சொன்னது. உங்க ஏரியாவுக்கு நிச்சயம் வரேன், அதுக்கான ஒரு பிளான் இருக்குது. நீங்க எதுவாக இருந்தாலும் நீங்க என்னை தொடர்பு கொள்றதுக்கு ஒரு வசதி செய்து தருகிறேன், நீங்க தைரியமா சொல்லலாம்னு. இது ஏறக்குறைய புஷி ஆனந்த வெளியே அமைச்சதை கூட கௌரவ குறைச்சலாக அவர் நினைக்கிறா இல்லையா தெரியும், ஏறக்குறைய உள்ள கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாமேன்னு. ரைட், விஜய் முடிவு பண்ணிட்டார், தன்னிச்சையா ஒரே நபரா கேட்கணும் அப்படின்னு. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் மிக முக்கியமான ஒரு பதவி. இன்னைக்கு இப்போ வரைக்கும் நடந்தது யாருன்னா அரியலூர், ஈரோடு, கோவை மேற்கு தெற்கு மாவட்டங்களை சேர்ந்து இன்னும் நடந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் மீறி இப்போ வந்த தகவல் என்னன்னா, 26ஆம் தேதி குடியரசு தினம் வழக்கம் போல கவர்னர் ஒரு தேநீர் விருது கொடுப்பார். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும் அந்த தேநீர் விருந்துக்கு அழைப்பு வழங்கப்படும். விஜயோடைய தமிழக வெற்றி கழகத்துக்கு விஜய்க்கும் அந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. விஜய் போவாரா போக மாட்டாரான்னு தெரியல. வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து, ஏன்னா மாநிலத்திற்கு கவர்னர் தேவையா அப்படின்னு மாநாட்டில் கொள்கையாவே சொன்னவங்க இவங்க தான். அதன் பிறகு வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பிரச்சனை வந்த பொழுது கவர்னரை பார்த்து ஒரு மனு கொடுத்தவரும் விஜய் தான். இப்போ அதே கவர்னர் கூப்பிடுறாரு வந்து. சிலர் பெரும்பாலும் இந்த எதிர்கட்சிகள் நிராகரிச்சவங்க, எதிர்கட்சிகளோடு இருக்கிற கூட்டணி கட்சிகள் கவர்னர் கொடுக்குற தேநீர் விருதுக்கு போக மாட்டாங்க, நிராகரிச்சிருவாங்க. மற்றவங்களாம் போவாங்க. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு விஜய் நிராகரிக்கிறாரா அல்லது போவாரான்னு தெரியல, ஆனால் போய் தான் ஆகணும்ன்ற ஒரு மரியாதை நிமித்தமாக போய் தான் ஆகணும். நீங்க கவர்னர் வேணான்னு சொன்னீங்க, அப்புறம் கவர்னர் கிட்ட போய் மனு கொடுத்தீங்க அப்படின்போது கவர்னர் தேநீர் விருது கூப்பிடுறாரு, உங்களை அங்கீகரித்துனா உங்களுக்கு அது ஒரு மைலேஜ் தான், நீங்க போய் தான் ஆகணும். இதெல்லாம் தாண்டி விஜயோட அடுத்த மூவ் என்னவாக இருக்கும்? இந்த வேங்கை வயல் போக போறாரான்னு தெரியல, அதுக்கான நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நேரடியாக சுற்றுப்பயணமா அப்படின்னு நமக்கு கிடைச்ச தகவல் என்ன, ஆமாம் சுற்றுப்பயணம் தான். சுற்றுப்பயணமாக இல்லாமல் மக்களை சந்திக்கிற ஒரு பயணமாக விஜய் கிளம்ப போகிறார். மார்ச் மாதத்திலிருந்து, மார்ச் மிடில் இருந்து அவர் கிளம்ப போறார். நெல்லையிலிருந்து கோவைக்கு அவருடைய பயணம், அந்த பயணத்திற்கான வண்டி ரெடியாக இருக்கிறது என்று தாவேக்கானுடைய கட்சியினுடைய தேர்தல் களம் இப்பொழுதே சூடுபிடிக்க ஆரம்பித்துட்டு 2026 தேர்தல் களத்தில் விஜய் எந்த மாதிரியான ஒரு நகர்வை கொண்டு வருவார், எந்த மாதிரியான ஒரு வாக்கு வங்கியை அவர் பெறுவார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.